வணக்கம். NEWS 4 செய்திகள். சென்னை தெற்கு மாவட்டம் மதுரவாயல் தெற்கு பகுதி 154வது வட்ட திமுக சார்பில் உதயநிதி ஸ்டாலின் உதயநாள் விழா தெருமுனை கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி. சென்னை தெற்கு மாவட்டம் மதுரவாயல் தெற்கு பகுதி 154வது வட்ட திமுக சார்பில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உதயநாள் விழா தெருமுனை கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி சென்னை இராமாபுரம் நாயுடு தெருவில் திமுகவின் தலைமை பொதுக்குழு உறுப்பினரும் பெருநகர சென்னை மாநகராட்சியின் 154வது வார்டு மாமன்ற உறுப்பினர் மற்றும் வரி விதிப்பு மேல்முறையீட்டு குழு உறுப்பினர் இராமாபுரம் வ. செல்வகுமார் தலைமையில் 23.12.2024 திங்கட்கிழமை அன்று நடைபெற்றது. இந்த தெருமுனை கூட்ட நிகழ்விற்கு மாவட்ட பிரதிநிதிகள் சி. ராமகிருஷ்ணன், ஏ.டி. எத்திராஜன் மற்றும் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் செ. ரவி ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். 154வது வார்டு முன்னாள் மாமன்ற உறுப்பினர் ரஞ்சினி ராஜேந்திரன், மதுரவாயல் தெற்கு பகுதி பொருளாளர் கே. ராஜு, 155வது வட்டக்கழக செயலாளர் ஆ. ராதா செல்வம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தலைமை கழக பேச்சாளர் காவிரிப்பட்டினம் க. இளையராஜா மற்றும் தலைமை கழக இளம் பேச்சாளர் மு. முகினா ஆகியோர் சிறப்புரையாற்றினர். மதுரவாயல் தெற்கு பகுதி கழக செயலாளர் மற்றும் மதுரவாயல் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் காரம்பாக்கம் க. கணபதி விழா பேருரை நிகழ்த்தி நிகழ்வில் கலந்து கொண்ட 1000க்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் மதுரவாயல் வடக்கு பகுதி கழக செயலாளர் மற்றும் 11வது மண்டல குழு தலைவர் நொளம்பூர் வே. ராஜன், வில்லிவாக்கம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் அயப்பாக்கம் துரை வீரமணி, தலைமை செயற்குழு உறுப்பினர் எஸ். அருணாச்சலம், மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் வி. ராஜேஷ், மாவட்ட வர்த்தகரணி அமைப்பாளர் ஆ. விஜயபாலா, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் மற்றும் மாமன்ற உறுப்பினர் ச. சங்கர் கணேஷ், மதுரவாயல் தெற்கு பகுதி கழக அவைத்தலைவர் பி.எம். செல்வராஜ், மதுரவாயல் தெற்கு பகுதி கழக துணை செயலாளர்கள் வே. மதியழகன், ரா. பால்பாண்டியன், எஸ். பாரதி, 154வது வட்டக்கழக துணைச் செயலாளர்கள் எஸ். மோகன், யு. முருகம்மாள் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
இந்த நிகழ்வில் வட்டக்கழக செயலாளர்கள் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், மதுரவாயல் தெற்கு பகுதி அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், 154 மற்றும் 155வது வட்ட செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் பாக முகவர்கள், 154வது வட்ட அணிகளின் நிர்வாகிகள், வட்டக்கழக செயல் வீரர்கள் மற்றும் பாகநிலை உறுப்பினர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் நிறைவில் 154வது வட்டக்கழக துணை செயலாளர் பி. கோபால் நன்றி உரையாற்றினார். NEWS 4 செய்திகளுக்காக வை. மாரிமுத்து.